முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் இந்த ஒரு எளிய வரி மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லி வர நீங்க நினைத்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். அதை பத்தின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல், நம்ம கிட்ட இப்போ ஆறுமுக விளக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ கால் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்ஸில் கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி நம்ம நினைத்த விஷயம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்கும். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் நிச்சயம் நீக்கி நம்ம நினைத்த வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி நமக்கு அருள் புரிவார். செவ்வாய்க்கிழமை மற்றும் முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்கள் சஷ்டி நாட்கள்ல, கிருத்திகை நட்சத்திர விரத நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானை மனதார வழிபாடு செஞ்சு வர நம்மளுடைய எல்லா விதமான கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேறும். சொல்லக்கூடிய இந்த எளிய ஒருவரி மந்திரத்தை நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல மற்றும் இந்த முக்கியமான விரத நாட்கள்ல நீங்க சொல்லி வாங்க. ஏன் தினமும் கூட நீங்க தாராளமா சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையை மென்மேலும் என்ன பண்ணும் அப்படின்னா அது மேன்மைப்படுத்தும். சரிங்க, இப்போ என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுடைய ஒரு எளிய ஒருவரி மந்திரம் தான் இது. ஓம் சுப்பிரமணியாயே நமக, ஓம் சுப்பிரமணியாயே நமக. சரிங்க, இந்த எளிய மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தும். நீங்க எதை செய்தாலும் சரி முழு நம்பிக்கையோட சொல்லுங்க. அப்பந்தான் அதற்கான முழுமையான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.